Hello friends, welcome to Excel Guru Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இஃப் ஃபார்முலாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். பட் நார்மல் if formula கிடையாது. நீங்கள் ஒரு எக்ஸலில் லெஜெண்டாக இருந்தீங்க அப்படின்னா உங்களால் எந்த அளவுக்கு இஃப் ஃபார்முலாவை யூஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் எப்படியெல்லாம் இஃப் ஃபார்முலாவை டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பர்பஸுக்கு நீங்கள் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு டெமோவாக சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஏன்னா இஃப் ஃபார்முலாவை நீங்கள் கண்டிப்பாக எக்ஸல் ஃபார்முலா யூஸ் பண்ணும்போது யூஸ் பண்ணி தான் தெரிவிங்க. அப்போது அதோட ஃபுல் பொட்டன்ஷியல் தெரிஞ்சிச்சு அப்படின்னா உங்களால் சூப்பரான டெம்ப்ளேட்ஸை க்ரியேட் பண்ண முடியும், ரிப்போர்ட்ஸை ஜென்ரேட் பண்ண முடியும். சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சாம்பிள் டேட்டா வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் உங்களுக்கு இதை கொடுக்குறேன். ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள், நீங்களும் இஃப் ஃபார்முலாவை ரொம்ப ரொம்ப சூப்பராக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. சரி, இந்த வீடியோவில் நம்ம என்னென்னலாம் கவர் பண்ண போகிறோம்? ஒரு பேசிக்காக இஃப் ஃபார்முலாவை எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்ல போகிறோம். nested if formula, அதாவது ஒரு இஃப் ஃபார்முலாவுக்கு உள்ள இன்னொரு இஃப் ஃபார்முலாவை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதே மாதிரி அண்ட் ஆர் லாஜிக்கை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதே மாதிரி டெக்ஸ்ட் வேல்யூஸை இருந்துச்சு அப்படின்னா அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். ஒருவேளை இஃப் ஃபார்முலாவிலேருந்து ஒரு எரர் வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த எரரை எப்படி நீங்கள் இந்த இஃப் எரரை வச்சு ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிறதையும் நம்ம உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறோம். சரி, இப்போ வாங்க போகலாம். சரி, பேசிக்காக if formula அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஈக்குவல் டு போட்டுக்கோங்க. இஃப் அப்படிங்கிறத போட்டுட்டு டேப் அழுத்துனீங்கன்னா லாஜிக்கல் டெஸ்ட் அப்படின்னு இருக்கும். நீங்கள் இந்த இடத்துல ஒரு டெஸ்ட்டு வந்து கொடுக்கணும். அது பாஸ் ஆச்சு அப்படின்னா என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் கொடுக்கணும். அது ஃபெயில் ஆச்சு அப்படிங்கிறதுனா என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் கொடுக்கணும். ஸோ இந்த லாஜிக்கல் டெஸ்ட்டை வச்சு ஒரு வேல்யூஸை வந்து நீங்கள் கெட் பண்ணுறது தான் இந்த இஃப் ஃபார்முலாவோட அல்டிமேட் யூஸே. சரி, இப்போ நம்ம என்ன செக் பண்ண போகிறோம்? இப்போ இந்த ஸ்டூடெண்ட்டோட ஸ்கோர்ஸ் இங்கே இருக்குது. இந்த ஸ்டூடெண்ட் பாஸ் ஆஃப் ஃபெயிலா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ண போகிறோம். அப்போது இந்த பர்டிகுலர் ஸ்டூடெண்ட்டோட இந்த ஸ்கோரை வந்து கிளிக் பண்ணிவிட்டு greater than or equal to 35 அப்படிங்க, 35 தான் நம்மளுடைய ஸ்கோர். அப்போது 35க்கு மேலே அவர் இருந்தார் அப்படின்னா பாஸ் அப்படிங்கிறத போட போகிறோம். அப்போ ட்ரூவாக இருந்துச்சு அப்படின்னா டபுள் கோட்ஸுக்குள்ளே டெக்ஸ்ட் நீங்கள் போடும்போது டபுள் கோட்ஸ் போட்டுக்கணும். அதே மாதிரி ஃபெயில், அதாவது சப்போஸ் அந்த கண்டிஷன் ஃபெயில் ஆச்சு அப்படின்னா என்ன, அந்த ஸ்டூடெண்ட் வந்து ஃபெயில் அப்படிங்கிறது தான். சரி, இப்போ க்ளோஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த வேல்யூவை செக் பண்ணி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் ஆர் ஃபெயில் அப்படிங்கிறத கொடுத்துரும். ஃபார் எக்ஸாம்பிள் இதை 28 அப்படிங்கிறத சேஞ்ச் பண்ணுவோம். ஃபெயில் அப்படிங்கிறது மாறிடுச்சு பார்த்தீங்களா? ஸோ இதுதான் பேசிக்காக இஃப் ஃபார்முலாவோட ஸ்ட்ரக்சர். அடுத்தது nested if formula for grading. Nested அப்படின்னாவே என்ன அப்படின்னா ஒரு ஃபார்முலாவுக்கு உள்ள இன்னொரு ஃபார்முலாவை யூஸ் பண்ணுறதுக்கு பேர் தான் நெஸ்டட் அப்படின்னு சொல்லுவோம். nested if அப்படின்னா ஒரு இஃப் ஃபார்முலாவுக்கு உள்ள இன்னொரு இஃப் ஃபார்முலாவை யூஸ் பண்ணுறது தான். சரி, இப்போ கிரேட் அப்படின்னா நிறைய பேர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், 90க்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா ஒரு கிரேடு, அதே மாதிரி 80க்கு மேலே இருந்துச்சுன்னா ஒரு கிரேடு, அந்த மாதிரி தான் கிரேடு வந்து போடுவோம் இல்லையா? ஸோ அப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், ஈக்குவல் டு கொடுத்துக்குவோம், இஃப் போட்டுக்குவோம். ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த மார்க்கு 90க்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா அந்த கிரேடு வந்து பார்த்திங்கன்னா ஏ கிரேட் அப்படின்னு வச்சுக்கலாமே. சப்போஸ் இல்லை அப்படின்னா என்ன செக் பண்ணணும்? இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஜஸ்ட்டு கிரேட் பி அப்படின்னு சொல்ல போகிறதில்ல. ஏன்னா நமக்கு கிரேட் பி இருக்குது, சி இருக்குது, டி இருக்குது இல்லையா? அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த வேல்யூ ஃபெயில் ஆச்சுன்னா நீங்கள் அடுத்த கண்டிஷனை வந்து செக் பண்ணுறதுக்கு போடணும். அப்போ இஃப் அப்படிங்கிறத போட்டுட்டு மறுபடியும் ஓப்பன் கொடுத்துட்டு லாஜிக்கல் டெஸ்ட், இந்த score greater than or equal to 75க்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா இப்போ என்ன பண்ணணும்? பி கிரேட் அப்படிங்கிறத கொடுக்கணும். சப்போஸ் இப்போ இதுவும் இல்லை அப்படின்னா அடுத்த கண்டிஷன் கொடுக்கணும். ஒரு 50க்கு மேலே, ஃபார் எக்ஸாம்பிள் if போட்டுக்கோங்க. இப்போது இந்த மார்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. Logical test greater than or equal to 50 அப்படிங்கிறத போட்டுக்கோங்க. கிரேடு சிஏ போட்டுக்கோங்க. இப்போது இதுவும் இல்லை அப்படின்னா என்ன போடணும் அப்படின்னா கிரேடு டி அப்படிங்கிறத போட்டுக்கலாம். ஸோ சாரி, டபுள் கோட்ஸுக்குள்ளே டி போட்டாச்சு. இப்போ க்ளோஸ் பண்ணிடலாம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்டூடெண்ட்டோட மார்க்கை இது செக் பண்ணிவிட்டு அது என்ன கிரேட் அப்படிங்கிறத இங்கே போட்டுருச்சு. ஸோ nested if formula அப்படிங்கிறது என்னென்னா ஒரு இஃப் ஃபார்முலாவுக்கு உள்ள இன்னொரு இஃப் ஃபார்முலாவை இந்த மாதிரி மல்டிப்புளாக யூஸ் பண்ணுறது தான். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா கிரேடை செக் பண்ணி கொடுத்துருச்சு. அடுத்த ஃபார்முலா என்ன அப்படின்னா இஃபோட எப்படி அண்டு ஆர் லாஜிக்கை யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது தான். நீங்கள் இந்த இடத்துல பாருங்கள், ஒரே ஒரு கண்டிஷனை மட்டும்தான், ஒரே ஒரு லாஜிக்கை மட்டும்தான் யூஸ் பண்ணீங்க. ஓகேங்களா? இப்போது சில நேரங்களில் நமக்கு மல்டிபிள் கண்டிஷன்ஸ், இதையும் செக் பண்ணணும் அதையும் செக் பண்ணணும் அப்படிங்கிற கண்டிஷன்ஸ் வரும் இல்லையா? அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த எலிஜிபிள் அப்படிங்கிறது இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் எலிஜிபிளுக்கான கண்டிஷன் என்ன அப்படின்னா உங்களுக்கு ஸ்டூடெண்ட்டோட அந்த ஸ்டூடெண்ட் வந்து பார்த்திங்கன்னா 70க்கு மேலே ஸ்கோர் வாங்கியிருக்கணும். அதே மாதிரி அவங்களுடைய ஏஜ் வந்து ஒரு 30க்கு மேலே இருக்கணும். இதுதான் வந்து கண்டிஷன் அப்படின்னா அப்போ ரெண்டை செக் பண்ண வேண்டியிருக்கணும். ரெண்டுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு சக்ஸஸ் ஆனால் மட்டும்தான் அவங்க வந்து எலிஜிபிள். அப்போது ரெண்டுமே இதாக இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் அண்ட் லாஜிக்கை யூஸ் பண்ணணும். ஸோ இப்போ இஃப் போட்டுக்கலாம், ஈக்குவல் டு கொடுத்துட்டு if. So ரெண்டையுமே செக் பண்ணணும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அண்ட் அப்படிங்கிறத போட்டுட்டு ஓப்பன் கொடுத்துக்கோங்க. லாஜிக்கல் 1, இப்போ ஸ்கோர் வந்து பார்த்தீங்கன்னா கிரேட்டர் தென் 75 இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். கமா கொடுத்துட்டு லாஜிக்கல் 2, இப்போ ஏஜையை செலக்ட் பண்ணிவிட்டு கிரேட்டர் தென் 25 அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ இதை க்ளோஸ் பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள், இதை க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னாவே உங்களுக்கு லாஜிக்கல் டெஸ்ட் முடிஞ்சிருச்சு. இப்போ கமா கொடுத்துட்டு இப்போது இவர் ரெண்டையுமே பாஸ், அதாவது ரெண்டுமே வந்து மீட் ஆயிருச்சு அப்படின்னா இவர் எலிஜிபிள். ஸோ எலிஜிபிள் அப்படிங்கிறத டபுள் கோட்ஸ்குள்ளே போட்டுக்கோங்க. கமா கொடுத்துட்டு இதில் ஏதாவது ஒன்று ஃபெயில் ஆனால் கூட, இல்லைன்னா ரெண்டுமே ஃபெயில் ஆனால் கூட நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா not எலிஜிபிள் அப்படிங்கிறத போட்டுட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். ஸோ இப்போ பாருங்கள், இவர் not eligible. ஓகேங்களா? ஸோ இதுதான் கரெக்டாக வந்துருச்சு. ஏன்னா ஏஜ் வந்து பார்த்திங்கன்னா 30க்கு 25 தான் இருக்கார். அதே மாதிரி ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து க்ரைட்டீரியா மீட் ஆகலை. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட லாஜிக்கை வந்து டெஸ்ட் பண்ணுறீங்க. அந்த ரெண்டு லாஜிக்குமே வந்து பார்த்திங்கன்னா மீட் ஆகணும் அப்படின்னா நீங்கள் அண்டு யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா நீங்கள் ஆர் யூஸ் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போது இங்கே பாருங்கள், நமக்கு இங்கே என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ரிவ்யூ தேவையா இல்லையா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ இப்போது இவங்களுடைய ஸ்டேட்டஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்ஆக்டிவ் அப்படின்னு இருந்துச்சுனாலோ அல்லது ரிசைனடு அப்படின்னு இருந்துச்சுனாலோ ரிவ்யூ அப்படி, அதாவது சாரி என்ன போடணும் அப்படின்னா ரிவ்யூ அப்படிங்கிறத போடணும். இல்லை அப்படின்னா ஓகே அப்படிங்கிறத போடணும். அதுதான் இங்கே கொடுத்துருக்கக்கூடிய கண்டிஷன். ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்போது இது அல்லது அது ரெண்டுலேயும் ஏதாவது ஒன்று மீட் ஆனால் கூட எனக்கு அந்த இடத்துல ரிவ்யூ அப்படின்னு சொல்லிட்டு வரணும். அப்போது நான் என்ன பண்ணணும், ஆர் கண்டிஷனை யூஸ் பண்ணணும். ஈக்குவல் டு கொடுத்துக்கோங்க, அதே இஃப்பை போட்டுக்கோங்க. இப்போது ஆர் லாஜிக்கை போட்டுட்டு ஓப்பன் கொடுத்துருங்க. இப்போ இந்த ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறது ஈக்குவல் டு போட்டுட்டு டபுள் கோட்ஸுக்குள்ளே இன்ஆக்டிவ் அப்படிங்கிறத போடணும். இல்லை அப்படின்னா அதே ஸ்டேட்டஸு ஈக்குவல் டு கொடுத்துட்டு டபுள் கோட்ஸுக்குள்ளே ரிசைனடு அப்படிங்கிறது இருக்கான்னு பார்க்கணும். இப்போ என்ன பண்ணணும், கமா கொடுத்துட்டு டபுள் கோட்ஸுக்குள்ளே இதிலாவது ஒன்றுலையாவது இந்த கண்டிஷன் மீட் ஆச்சு அப்படின்னா ரிவ்யூன்னு வரணும். இல்லைன்னா டபுள் கோட்ஸுக்குள்ளே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வரணும். ஸோ இப்போ க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இங்கே அந்த ரெண்டு கண்டிஷனுமே இல்லை, அதனால் ஆக்டிவ் வந்துருச்சு. இப்போ இதை நீங்கள் ட்ராக் பண்ணி பாருங்கள். இந்த இடத்துல இன்ஆக்டிவ் அப்படின்னு வந்தாலோ அல்லது ரிசைனடுன்னு வந்தாலோ மட்டும்தான் இங்கே ரிவ்யூ அப்படிங்கிறது வந்திருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு என்ன அப்படின்னா இந்த இஃப் எரரை எப்படி யூஸ் பண்ணி எரர்ஸ் வரும்போது ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிறது தான். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பாருங்கள், ஈக்குவல் டு கொடுத்துக்கலாம். இப்போ எனக்கு பர்சன்டேஜ் வேணும் அப்படின்னா இண்டிவிஜுவல் டிவைடட் பை இந்த ஸ்கோர் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு பர்சன்டேஜ் வந்துடும். ஓகேங்களா? ஸோ இப்படி நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க. சம்டைம்ஸ் பை மிஸ்டேக்கோ அல்லது வேறு ஏதாவது ரீசனாலோ இந்த இடத்துல வந்து ஒரு வேல்யூ டெலீட் ஆயிருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இவங்களுக்கு இங்கே பாருங்கள், டிவ் அப்படிங்கிற ஒரு எரர் வருது. இந்த மாதிரி உங்களுக்கு N/A அப்படிங்கிற எரர் கூட வரலாம். ஸோ அந்த மாதிரி எந்த எரர் வந்தாலும் நீங்கள் அந்த எரர் வரக்கூடாது, எனக்கு அதுக்கு பதிலாக ஒரு ஜீரோன்னு போடுங்க, இல்லைன்னா செக் பண்ணுற மாதிரி போடுங்க. இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ஒன்று அந்த இடத்துல பிரிண்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதை இந்த இஃப் எரரை யூஸ் பண்ணி செய்ய முடியும். அதை எப்படி செய்கிறது? ஜஸ்ட்டு இதுக்கு முன்னாடி if error அப்படிங்கிறத போட்டுக்கோங்க. வேல்யூ, அதாவது எரர் இல்லை அப்படின்னா எனக்கு அந்த வேல்யூவை காட்டு. எரர் வந்துச்சு அப்படின்னா என்ன செக் Total score. ஏன்னா எனக்கு தெரியும் இந்த இடத்துல டோட்டல் ஸ்கோர் பிளாங்காக இருந்துச்சுன்னா மட்டும்தான் எனக்கு இந்த டிவ் எரர் வரும். ஸோ ஓகேங்களா? ஸோ இப்போ பாருங்கள், செக் டோட்டல் ஸ்கோர் அப்படிங்கிறது வந்துருச்சு. சப்போஸ் எனக்கு இங்கே நான் இதை பார்த்துட்டு இந்த இடத்துல 100 அப்படிங்கிறத போட்டேன் அப்படின்னா பர்சன்டேஜ் கரெக்டாக வந்துருச்சு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி எரர் வர்ற இடத்துல அந்த எரரை ஹேண்டில் பண்ணுறதுக்குன்னே if error அப்படிங்கிற ஒரு சூப்பரான ஃபங்க்ஷன் இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் இஃப் எரரை ஒரு ப்ரோ எக்ஸல் பர்சன் வந்து எப்படி யூஸ் பண்ணுவாங்களோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ if ஃபார்முலாவை நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு கண்டிப்பாக லேர்ன் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இதை நீங்கள் ரியல் டைம்லையும் வந்து அப்ளை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி தான் நான் ப்ராக்டிக்கல் ஓரியன்டாக ஒவ்வொரு விஷயத்தையும் எக்ஸல் குறித்து சொல்லி கொடுத்துக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கேன். ஸோ மற்ற வீடியோஸையும் நீங்கள் போய் பாருங்கள். உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். உங்களுக்கு நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சு தொடர்ச்சியாக பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்கள் நண்பர்களுக்கும் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஃபார்வர்ட் பண்ணிவிடுங்க. Thank you so much for வாட்சிங். இது excel guru tamil. நான் உங்கள் ஸ்ரீதரன். வணக்கம்.